ஒரு முதியோரோட பிரச்சாரம் எல்லாரோட கவனத்தையும் ஈர்த்திருக்கு. தினமும் இவரு கோவை பிஎஸ்ஜி கல்லூரி வாசல்ல கையில அண்ணாமலைக்கு வாக்களியுங்கள் அப்படிங்கிற போர்டை புடிச்சிட்டு நின்னுட்டு இருக்காரு. அண்ணாமலை மாதிரியான தலைவர்கள் கிடைக்கிறது மிக மிக அபூர்வம்னும், அண்ணாமலை அவர்களால் மட்டும்தான் சமுதாயத்தை மாத்த முடியும்னும் கல்லூரி மாணவர்கள், பொதுமக்கள்னு பல பேர்கிட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்திட்டு வர்றாரு. பல பொதுமக்களும் இவர்கிட்ட வந்து ஆர்வமா பேசுறத நம்மளால பார்க்க முடிஞ்சது. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம, கட்சியோட பின்புலமும் இல்லாம அண்ணாமலை அவர்களோட வெற்றி தான் முக்கியம்னு உழைக்கிற இந்த பெரியவர்கிட்ட இருந்து நமக்கு தெரிஞ்சது ஒன்னே ஒண்ணுதான், அண்ணாமலைக்கு எல்லா தரப்பு மக்களோட ஆதரவும் களத்துல இருக்குங்கிறது தான்.